இந்த பதிவில் வந்து தமிழ் என்ற ரீதியில வந்து தலையிடுறனே தவிர எந்தவித நாட்டு பிரச்சனையும் இல்லை, அரசியல் பிரச்சனையும் இல்லை, கட்சி பிரச்சனையும் இல்லை. இந்தியாவை சேர்ந்த நல்லுள்ளம் கொண்ட நண்பர்கள் இந்த வீடியோ பார்த்தோன்னே என்னுடைய கோவிக்க வேண்டாம். பார்த்தாலும் என்ன ஏசுறேன்டா என்ன சொல்ல போறீங்க, உங்க குடும்ப பிரச்சனை பார், உங்க நாட்டு பிரச்சனை பாருன்னு சொல்ல போறீங்க. உண்மைக்கு இந்த வீடியோல நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொன்னா, வெளிநாட்டு இந்தியாவால் தமிழ் மக்கள் இந்த செய்தியை வந்து உங்களோட உறவுகளுக்கு ஏதோ ஒரு வழியில கொண்டு சேர்க்கணும். என்னன்னு சொன்னா டிக்டாக்ல இது எப்பவும் போய் சேராது. ஸோ வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து இந்த பிரச்சனையை கொண்டு உங்களோட குடும்ப உறவுகள் நண்பர்கள்ட்ட கொண்டு சேர்க்கணும். என்னன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், வருகின்ற மக்களவை தேர்தல் ஏப்ரல் மாதம் நடக்க இருக்கிற தமிழ்நாட்டில் இந்த தேர்தலில் வந்து நிறைய இன்னி இல்லாண்ட கேவலமான சில விஷயங்கள் நடந்திருக்கு. அதாவது அரசியல் வரலாற்றுல எம்ஜிஆர் இருந்திருக்காங்க, அந்த நடிகர் என்ன அந்த அம்மையார் இருந்திருக்காங்க, விஜயகாந்த் இருந்திருக்காங்க, இவங்கெல்லாம் இதெல்லாம் தாண்டி வந்திருக்காங்க. அவங்களே மகா நடிகர்களே இந்த அரசியல்ல தாண்டி வந்து இப்படி ஒரு நாடகத்தை நடத்தல. ஆனா இப்போ ஆட்சியில் இருக்க அரசாங்கமோ அல்லது எந்த கட்சியோ எனக்கு தெரியாது. ஆனா உண்மைக்கு மக்களுக்கு விளங்கின விஷயம் என்னன்னு சொன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து இப்போது வந்து எந்த ஒரு காட்டாட்டம் கொண்டும் தடுக்க இயலாது. எவ்வளவோ செய்து பார்த்துட்டாங்க, இதெல்லாம் தடையெல்லாம் தாண்டி வந்துட்டாங்க. இனிமேல் மக்களுக்கு இடையில குழப்பத்தை கொண்டு போய் நாம் தமிழர் கட்சியை வந்து பின்னடைவு செய்ய பார்க்கணும். ஏன்னு சொன்னா அவங்க எல்லாத்தையும் தாண்டி இங்க மைல்கல்லு கிட்ட வந்து சேர்ந்துட்டாங்க. அப்ப இந்த விவசாய சின்னத்தை பறிச்சு போட்டு இப்படியான ஒரு கீழ்த்தரமான வேலை பார்த்து போட்டு இப்ப வந்து எங்களோட நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒளி வாங்கி மைக்கை வந்து அவங்களுக்கு சின்னமா கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்களோட பாமர மக்கள் என்ன செய்யணும், சின்னத்தை பார்த்தான் எந்த ஒரு தேர்தலுக்கு போனாலும் இந்த சின்னம் இன்னாருக்குடையது. இப்ப பொதுவா செய்திகள்ல இப்ப ஓரிரு நாட்கள்ல இவங்க ஒளி வாங்கி எங்களுடைய சின்னமாக அறிவிச்சு ஆரம்பிச்சா கூட எலெக்ஷன் வரைக்கும் ஒரு குறுகிய சனத்தொகைக்குள்ள தான் வந்து இந்த அறிவித்தலோ இந்த செய்தி வந்து போய் சேர போகுது. பாமர மக்களுக்குள்ள வந்து இது சரியான முறையில போய் சேர போறல. இருந்தும் இவ்வளவு இத்தனை வருஷ காலம் நாம் தமிழர் கட்சியில என்ன சொல்றது அயராத உழைப்பு காரணமாக அவங்க இன்றைக்கு மைல்கல்ல எட்ட வர்ற சந்தர்ப்பத்துல இப்படி ஒரு கீழ்த்தரமான விஷயத்தை பார்த்து இந்த விவசாய சின்னத்தை வந்து பறிச்செடுத்து தெலுங்கர் கட்சிக்கு கொடுத்திருக்காங்க. உண்மைக்கு மக்களுக்கே தெரியும் இது வந்து வாக்க சிதறடிக்கிறதுக்கு ஒரு முயற்சியா. என்னன்னு சொன்னா இப்ப என்ன, ஒரு விவசாயி போய் நாம் தமிழர் சின்னம், இது விவசாய சின்னம் தான் நாம் தமிழர் சின்னம் சொல்லி இத்தனை வருஷம் அவனோட மைண்ட்ல ஏத்தியாச்சு. அவன் போயிட்டாங்க, அவன் வாக்க போட்டுட்டு வரும்போது நாளைக்கு அது தெலுங்கர் கட்சிக்கு போயிடும். அப்ப பிரியோசனம் இல்லாத ஒரு வாக்கத்தான் போகுது. அதுவும் நாம் தமிழர் கட்சிக்கு இல்லாம போகுது. நாம் தமிழர் கட்சிக்காக கதைகள்ல இந்த உண்மை சம்பவம் இந்த தேர்தலில் மக்களுக்கு கட்டாயம் தெளிவா விளங்கணும். மக்கள் தேர்வு செய்யட்டுக்கும் இந்த தேர்தலில் யாரு உள்ள வரணும் என்று சொல்லி. அதே வேளை இந்த ஒளிவாங்கி சின்னத்தை கொடுத்தது வந்து, அதாவது இந்த மைக் சின்னத்தை கொடுத்தது வந்து சமூக வலைத்தளங்கள்ல முக்கியமா சீமான் அண்ணன் என்ன சொல்லியிருக்கார் செய்தியில, எந்த பிள்ளைகள் கொண்டே சேப்பினா, என்ற தம்பிமார் கொண்டே இதை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்க்கணும்னு சொன்னா மக்களுக்கு போய் சேரணும். அதனாலதான் இந்த வீடியோல உண்மையை சொல்றேன். என்னன்னு சொன்னா, ஒளிவாங்கி சின்னம் தான் நாம் தமிழர் சின்னம்ன்றதை வந்து நீங்கள் அடிமட்டம் விவசாயி பாமர மக்கள் சகலருக்கும் கொண்டு சேர்க்கிறதுக்கு என்ன செய்யணும், இந்த டிக்டாக் வீடியோ வந்து வெளிநாடுகள்ல வியூவர்ஸுக்கு யார் யார் வருதோ அவர்கள் இந்தியர்களாக, தமிழ்நாட்டுக்கு உரியவர்களாக இருந்தால், நீங்கள் இந்தியர்களாக இருந்தால் உங்களோட உறவுகள், குடும்பம், நண்பர்களுக்கு எல்லாருக்கும் நீங்க எடுத்து உரைக்கணும். ஏதோ ஒரு வழியில வாட்ஸ்அப் இருக்குது, ஈமோ இருக்குது, வேற வேற அப்ளிகேஷன் சில பேர் யூஸ் பண்ணுவீங்க. ஏதோ ஒரு வழியில அவங்களுக்கு சொல்லுங்க. ஒலி வாங்கி, அதாவது மைக் சின்னம் தான் அம்மா, அப்பப்பா, தாத்தா, சின்னப்பா, சித்தி, பெரியப்பா, மைக் சின்னம் தான் நாம் தமிழர் கட்சிக்குரியது, அண்ணன் சீமானுக்குரியது. நீங்கள் இவ்வளவு காலம் எதிர்பார்த்தது தான் நாம் தமிழர் கட்சியை வந்து ஆட்சியில கொண்டு வரணும் என்று சொல்லி, ஸோ அவங்களுக்குரிய சின்னம் இதான் சின்னம் என்று சொல்லி நீங்க ஏதோ ஒரு வழியில எடுத்துரைக்கணும். அதே வேளை இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய மற்ற மற்ற கட்சிகள் நண்பர்கள் இருப்பீங்க, நீங்கள் இதை குறைநேக்க வேண்டாம். இந்த செய்தியினூடாக வந்து உண்மையை சொல்றேனே தவிர இந்த கட்சி தான் இப்படி வரணும், அந்த கட்சி தான் அப்படி வரணும்னு நான் சொல்லல. மக்களுக்கு தெரியும் எந்த கட்சியை கொண்டு வந்தா மக்கள் எந்த இடத்துல இருப்பாங்கன்னு சொல்லி.